Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் எபிசோடு ஒளிபரப்பி இருந்தாங்க இல்லையா? இதுல என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் ஸ்னேகா சிவாவை வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம காதலிச்சு 3 வருஷம் ஆயிடுச்சு, அதனால நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்குறேன், நீயும் கண்டிப்பா அதில் கலந்துக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாப்புல. ஆனால் சிவா இருந்துக்கிட்டு முடியவே முடியாது அப்படின்னு கிளம்பி வந்துடுறாரு. இந்த பக்கம் பார்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவியும் அந்த சஞ்சையும் ஒன்றா காரில் போய் இறங்குறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்குவீங்க அப்படின்னு நாங்கள்லாம் ஆசைப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி வேணும்னே பைரவி காதில் படுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சஞ்சயே ஒரு ஃப்ராடு, என்னென்னலாம் பிளான் பண்ணி ஆறுமுகத்தை இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் லாக் பண்ணி வச்சிட்றாப்புல இல்லையா? இப்போ நம்ம ஆறுமுகம் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறத பைரவி சஞ்சய் கிட்ட சொன்ன உடனே, அதாவது சஞ்சய் தான் ஃபோனில் ஃபஸ்ட்டு கேட்டுட்டு சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி என்னோட போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்திருக்கு, ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காம்லையா, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவன் ஏதோ நல்லவன் மாதிரி பைரவி கிட்ட சொல்ல, பைரவியும் ஆமாம் ஆறுமுகம் தப்பு தான் பண்ணியிருக்கான், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுற சொல்லுங்க அப்படின்னு பைரவி சொல்ல, ஏதோ நல்ல ஒரு மாதிரி ஆறுமுகத்தை ரிலீஸ் பண்ணிடுங்க, எஃப்ஐஆர்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டு அழைச்சிக்கிட்டு போயிடுறாப்புல சஞ்சய் பைரவியை அந்த பார்ட்டிக்கு. ஸோ இந்த பக்கம் பார்ட்டிக்கு போன உடனே சும்மா இல்லாமல் இந்த சஞ்சய் வேணும்னே அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி ஆறுமுகத்துக்கிட்ட கொடுக்க சொல்லி வீடியோ காலில் பைரவியை வர்ணிக்கிறது. அதுக்கப்புறம் பைரவியும் நானும் இன்னைக்கு ஒன்றா ஒரே ரூமில் தான் இருக்க போகிறோம், அதற்கான ஏற்பாடெலாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வேணும்னே வெறுப்பேற்றுற மாதிரி பேச, உடனே இன்ஸ்பெக்டர் ஃபோனை அதே இடத்துல நம்ம ஆறுமுகம் போட்டு உடச்சிட்டு அங்கேருந்து தன்னோட ஜீப்பை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாப்புல. ஸோ இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி சஞ்சய் கிட்ட சொல்ல, வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இந்த பக்கம் நம்ம சிந்து வந்து பார்த்தீங்கன்னா சிவா முன்னாடி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே சோகமாக இருக்கிற மாதிரியே பண்ணிக்கிட்டே ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சிவா எவ்வளவோ சிந்து கிட்ட கேட்டு பார்க்குறாப்புல, ஏன் நீ ஒரு மாதிரியே இருக்க, அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம சிந்து எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த ஸ்னேகா நேராக சிவாவை அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்த உடனே இந்த மகா பார்த்துட்டு ரொம்பவுமே பயப்படுறாங்க. ஏற்கனவே ஸ்னேகா வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு அன்னபூர்ணி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் பயப்படுறாங்க. நீ போ, நான் சிவாவை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, நான் கையோட அழைச்சிக்கிட்டு தான் போவேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு சிவாவும் வந்துடுறாப்புல. சிவா வந்த உடனே ஸ்னேகா கையை பிடிச்சி இழுக்கிறாப்புல. ஆனால் வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம சிவா என்ன செய்கிறாப்புல, நான் உன்னைய உண்மையாக தான் விரும்பினேன், ஆனால் நீ அப்படி இல்லை. அதாவது அந்த அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நீ தான் மாற்றி ஆப்ரேஷன் பண்ணி விட்டு அதில் நீ என்னைய மாட்டி விட்டுட்ட. அந்த அமைச்சரோட பையன் என்னை காரோட வச்சு சீமனை ஊற்றி கொளுத்த பார்த்தான், நீ வந்து வேடிக்கை தான் பார்த்த. ஸோ நீ என்ன பண்ணுன, என்னைய வந்து மாட்டி விட்ட பிரச்சனையில், இதுவே உன் இடத்துல நான் இருந்தால் என் உயிரை கொடுத்துனாச்சும் உன்னைய காப்பாற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவா இதோட விட்டுடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம ஸ்னேகாவை திருப்பி அனுப்பிச்சு விட்டுறாப்புல. ஆனால் ஸ்னேகா இருந்துக்கிட்டே பயங்கரமாக சிவாவையும் மிரட்டுறாப்புல. இந்த மகாவையும் நீங்கள் தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகம் கோவமாக பார்ட்டி நடக்கிற இடத்துல போய் சஞ்சயை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. அங்கே வர்ற பைரவி என்ன ஏதுன்னு கூட கேட்காம ஆறுமுகத்தோட கன்னத்திலேயே அரைஞ்சிட்றாங்க. ஸோ அரைஞ்சி நீ முதல்ல பார்ட்டியை விட்டு வெளியில் போ அப்படின்னு வெளியே அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனால் இந்த சஞ்சய் பயங்கரமாக ட்ராமா போட்டு அப்படியே ஆறுமுகத்தை எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இவன் பைரவியோட வீட்டுக்காரர் தான் அப்படின்னு நல்லவ மாதிரி ஆக்டிங்கை போட ஆரம்பிச்சிடுறாப்புல. மறுபடியும் பார்ட்டி முடிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பைரவி வீட்டுக்கு போகும்பொழுது சஞ்சயோட காரில் தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. ஆனால் சஞ்சயோட கார் டயரில் காற்று இல்லை, இதையும் ஆறுமுகம் தான் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஆறுமுகத்து மேலே பழிய போடுறாப்புல சஞ்சய். ஆனால் சஞ்சயை தான் காத்தையும் இறக்கி விட்டுருக்கிறாப்புல. இந்த பக்கம் பைரவி என்னடானா நான் ஆறுமுகத்து கூட போக மாட்டேன் அப்படின்னு ஆட்டோவில் ஏறி போகிறாங்க. ஆட்டோவும் பாதி வழியிலேயே நின்றுடுது. பின்னாடியே தான் நம்ம ஆறுமுகமும் போய்கிட்டே இருக்கிறாப்புல. ஒரு கட்டத்தில் ஆறுமுகத்தோட கார் சாவியை பிடுங்கி பைரவி தூக்கி போட்டுட்டு என் பின்னாடி வராத அப்படின்னு தனியாக போகும்பொழுது நம்ம பைரவி தனியாக போகிறத பார்க்குற இந்த மாறன் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து முகத்தில் முகமுடியை போட்டுக்கிட்டு பைரவியை வந்து அடிக்கிறாங்க, ரொம்பவுமே இது பண்ணுறாங்க. ஸோ எப்படியோ பைரவி அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி இங்கே ஆறுமுகத்துக்கிட்ட வந்துடுறாங்க. ஆறுமுகம் வந்தால் என்ன, அதுக்கப்புறம் அடி பொல பொலன்னு பொழக்கிறாப்புல. எப்படியாச்சும் யாரு அப்படின்னு பார்க்கலான்னு முயற்சி பண்ணும் பொழுது அங்கேருந்து அவங்க தப்பிச்சு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் பைரவி ஆறுமுகத்தை காப்பாற்றுறதுனால பயந்து போய் ஹக் பண்ணிக்கிறாங்க ஆறுமுகத்தை. அதுக்கப்புறம் நம்ம ஆறுமுகத்தோடையே நம்ம பைரவியும் கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சிந்து அழுதுகிட்டு ஒரு டிராமாவை போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, நம்ம சிவா சிந்துவை கூப்பிட்டு வச்சு என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாப்புல. இதோட இன்னைய ஸ்பெஷல் எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.